மகள் மகன் குறித்து பேசும்போது கண் கலங்கிய அஜித், காரணம் என்ன தெரியுமா? tamil சினிமாவில் தனக்கென்று தனி இடத்தை உருவாக்கிய சிலரில் முக்கியமானவர் நடிகர் அஜித். இவர் நடிப்பில் இந்த ஆண்டு வெளிவந்த குட் பேட் அக்லி மாபெரும் வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் நடிக்க உள்ளார். இப்படத்தின் அறிவிப்பு விரைவில் வெளிவரவுள்ள நிலையில் ஜனவரி மாதம் முதல் படப்பிடிப்பு துவங்க உள்ளது. நடிகர் அஜித் சமீபத்தில் பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்திருந்தார். அப்போது கார் ரேஸ், cinema, அரசியல் போன்ற பல விஷயங்கள் குறித்து மனம் திறந்து வெளிப்படையாக அஜித் பேசியிருந்தார். அதில் தனது மகள் மற்றும் மகன் குறித்து பேசும்போது சற்று லேசாக கண் கலங்கினார். இதில் என் மகள் மகனுடன் பள்ளிக்கு அல்லது வேறு இடங்களுக்கு செல்லும் போது அவர்கள் நான் ஏன் மற்ற அப்பாக்களைப் போல் இல்லை என அழுது கேட்கிறார்கள். அதை சொல்லும் போது அவர் சற்று கலங்கியது அனைவரின் மனதை நெருடியது. விஜய் அதுக்கு பொறுப்பல்ல. கரூர் சம்பவம் பற்றி பேசிய நடிகர் அஜித். நடிகர் அஜித் நீண்ட நாட்களுக்கு பிறகு அளித்திருக்கும் பேட்டி தற்போது வைரலாகி இருக்கிறது. அந்த பேட்டியில் அவர் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் பற்றியும் பேசியிருக்கிறார். நடிகர் விஜயை நேரில் பார்ப்பதற்காக பிரச்சார கூட்டத்துக்கு சென்று நாற்பத்தி ஒரு பேர் பலியாகினர். அதில் பலரும் குழந்தைகள். அந்த சம்பவம் பற்றி பேசிய அஜித், முதல் நாள் முதல் காட்சியில் ஏற்பட்ட மரணம் மற்றும் இதுபோன்ற கூட்ட நெரிசல் சம்பவம் ஆகியவை cinema துறையை மோசமாக காட்டுகிறது என அவர் கூறியிருக்கிறார். கூட்ட நெரிசல் சம்பவத்தால் தமிழ்நாட்டில் பல்வேறு விஷயங்கள் நடக்கிறது. அதுக்கு அந்த நபர் பொறுப்பல்ல, நாம் எல்லாருமே பொறுப்பு. நம் சமுதாயம் இப்படி மாறிவிட்டது, இது முடிய வேண்டும். கிரிக்கெட் மேட்ச் பார்க்க கூட்டம் கூடுகிறது, ஆனால் அங்கு அப்படி நடப்பதில்லை. தியேட்டர், cinema நட்சத்திரம் வெளியில் வரும்போது மட்டுமே இப்படி நடக்கிறது. cinema துறையை இது தவறாக காட்டுகிறது என அஜித் பேசியிருக்கிறார். அஜித்தின் பேட்டி தற்போது வைரலாகி இருக்கிறது. பைசன் மற்றும் டியூட் பாக்ஸ் ஆபீஸ் வசூல் இதுவரை இத்தனை கோடி வசூலா? கடந்த மாதம் வெளிவந்த பைசன் மற்றும் டியூட் ஆகிய இரண்டு திரைப்படங்களின் பதினைந்து நாட்கள் வசூல் குறித்து விவரங்களை பார்க்கலாம் வாங்க. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவாகி வெளிவந்த பைசன் படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றது. இப்படத்தில் துருவ் விக்ரம், அனுபமா பரமேஸ்வரன், ரயிஷா விஜயன், பசுபதி, லால் மற்றும் அமீர் ஆகியோர் நடித்திருந்தனர். இப்படம் இதுவரை பதினைந்து நாட்களை வெற்றிகரமாக கடந்துள்ளது. இந்த நிலையில் இப்படம் உலகளவில் இதுவரை ரூபாய் அறுபத்தி மூன்று கோடி வசூல் செய்துள்ளது. பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் உருவான இப்படம் சில சர்ச்சையில் சிக்கினாலும் நல்ல வரவேற்பு பெற்று வசூலை வாரி குவித்து வருகிறது. ஐந்து நாட்களில் உலகளவில் இப்படம் ரூபாய் நூறு கோடி வசூல் செய்ததாக தயாரிப்பு நிறுவனம் அறிவித்தது. இந்த நிலையில் பதினைந்து நாட்களில் உலகளவில் டியூட் திரைப்படம் ரூபாய் நூற்றி பன்னிரண்டு கோடி வசூல் செய்துள்ளது.